Hi hello guys, இந்த வீடியோவில் கோழிக்கால் குழம்பு எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். சோம்பு, சீரகம், பட்டை, கொஞ்சம் கிராம்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அரிஞ்சு வச்ச வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெட்டி வச்சுருக்க கோழிக்கால் ஆட் பண்ணிக்கலாம். கோழிக்கால் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த மசாலாலாம் கோழிக்காலில் இறங்குற அளவுக்கு மிளகாத்தூளும் கொஞ்சம் மஞ்சத்தூள், தக்காளி பேஸ்ட்டு, தக்காளி தேங்காவை அரைச்சி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். கல்லுப்பு கொஞ்சம் ஆட் பண்ணி கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம சேனலோட செகண்ட் கிவ் அவே வந்து கொடுத்துட்டுருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எல்லோரும் மறக்காமல் போய் அதை பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங்.